நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தகுதி தேர்வு 2013ஆம் ஆண்டு வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் தங்களை பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்களானது நடத்திட்டு வராங்க. ஸோ அதில் மண்டல வாரியான போராட்டத்தில் இன்று திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு போராட்டமானது நடைபெற்றுள்ளது. ஸோ இந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற 40,000க்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள் இருக்காங்க. இவர்கள் அனைவரையுமே பணி நியமனம் வழங்க வேண்டும். ஏற்கனவே அரசு அறிவித்துள்ள, சரிங்களா, இது புதியதாக கேட்கல. ஏற்கனவே போன முறை எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது தற்பொழுது இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி அறிவித்த அந்த அறிவிப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும். திமுக அரசினுடைய தேர்தல் கோரிக்கை அறிவிப்புள்ள 177 நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கையானது வழங்கப்பட்டுள்ளது. ஸோ அதனை குறித்த முழுமையான தகவல், போராட்டத்தினுடைய பின்னணியை நாம் காணலாம்.
2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை உடனடியாக பணி நியமனம் செய்ய வலியுறுத்தி திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்த விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் கதிரவன். வணக்கம் கதிரவன். 2013ஆம் ஆண்டே ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் பணி நியமனம் வழங்க கோரி தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதிகாரிகள் தரப்புல பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதா? ஆசிரியர்கள் தரப்புல இது தவிர்த்து என்னென்ன கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன? விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் கௌதமி. கடந்த 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து கிட்டத்தட்ட 40,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர் வந்து தேர்ச்சி பெற்றனர். இதில் வந்து கடந்த 11 ஆண்டுகளாகியும் இவர்கள் வந்து இதுவரை பணி வழங்காத வந்து பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டனர். அதாவது 40,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர் வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் வந்து ஒரு 410 பேர் மட்டும் நீதிமன்றத்துக்கு சென்றதால் அவர்களுக்கு மட்டும் வந்து நீதிமன்றம் பணியாணையை வழங்க உத்தரவிட்டுள்ளது. இதனை கண்டித்தும் வந்து 40,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பணி வழங்க வேண்டும் என கடந்த 11 ஆண்டுகளாக வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக வந்து தமிழரசு அந்த நீதிமன்ற அதாவது அரசாணை 149 ரத்து செய்து திமுக தேர்தல் அறிக்கையில் அறிவித்த 177 உடனே நிறைவேற்ற வேண்டும் என்று பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிட்டத்தட்ட 40,000 மேற்பட்ட ஆசிரியர் வந்து அதாவது இந்த ஆசிரியர்கள் மட்டுமில்லாமல் இவர்கள் குடும்பமும் சேர்ந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக வந்து பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் வந்து கடந்த மாதம் வந்து 1000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து இந்த பகுதியில் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தற்போது திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே வந்து இந்த போராட்டம் நடைபெற்று அதாவது வெயிலையும் பொருட்படுத்தாமல் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை நாம் இதை பற்றி நாம் கேட்போம். சார் வணக்கம். நீங்க இதுவரை இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க, நீங்க போய் அதிகாரி தரப்புல பேசுங்களா, என்ன சொன்னாங்க?
சார், நாங்கள் பல முறை பார்த்துட்டோம் சார். பல முறை பார்த்துட்டோம். இதுவரை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட முறை நேரில் போய் சந்திச்சிருக்கோம், கோரிக்கை மனு கொடுத்திருக்கோம். எங்களுக்கு அவர்கிட்ட ஒரு சம்பிரதாய பதில் தான் வருதே தவிர எங்களுக்கு எங்கள் வாழ்க்கைக்கான ஒரு நிரந்தர ஒரு பதில், எங்களுக்கு எங்க வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு பதில் வந்து அமைச்சர்கிட்ட வரலண்ணா.
மேலும் வந்து இப்போ தமிழக முதல்வர் சந்திக்கிறதுக்காக கேட்டீங்களா, இல்லை அதிகார தரப்புல கேட்டீங்களா, என்ன சொன்னாங்க?
ஆனா ஏற்கனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு கிட்டத்தட்ட 6 முறை நாங்க போய் நேரில் போய் சந்திச்சோம். இப்ப வந்து முதல்வரை சந்திக்கிறது வந்து பெரிய குதிரை கொம்பா இருக்கு. யாரோ போய் சந்திக்கிறாங்க. எங்களுடைய சங்க பிரதிநிதிகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் கருணை உள்ளத்தோடு எங்க சங்க பிரதிநிதிகளை அழைச்சு எங்களுடைய கோரிக்கையை கேளுங்க. நீங்க தான் சொன்னீங்க, நான் ஆட்சிக்கு வந்தா நான் பண்றேன், இந்த அரசாணை நீக்கம் பண்றேன், ஆட்டம் முடியுது, 6 மாதத்துல விடியுது, கழக ஆட்சி அமைஞ்சோன்னா உங்க அத்தனை பேருக்கு பணி வழங்குறேன்னு மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார். இந்த ஆட்சி இந்த அரசுகிட்ட பணி வாங்கலைன்னா வேற எந்த அரசுகிட்ட நான் வாங்க முடியாது சார். ஆசிரியர்களுக்கான
11 ஆண்டு காலமா நீங்க போராடுறீங்க. இப்போ உங்க வாழ்வாதாரம் எந்த மாதிரி உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு?
சார், நாங்க அடிமட்ட எப்படி சொல்றது, ஒரு தினக்கூலிகளாக, அற்ற கூலிகளாக, எப்படி முறைசாரா பணிகளாக தான் எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கோம். கொத்தனார் வேலை, சித்தாள் வேலை, டீ ஆத்துறது, ஹோட்டல்ல வேலை பார்க்கறது, இந்த மாதிரி வேலைகள் தான் சார் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதாவது நான் பார்க்கலாம், இந்த பகுதியிலே வந்து அதாவது கிட்டத்தட்ட 40,000க்கும் மேற்பட்ட வந்து தொடர்ந்து வந்து 11 ஆண்டுகளாக வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுக்கு வந்து உடனடியாக வேலை வழங்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கை வலியுறுத்தி வந்து அந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து வந்து இதனை அடுத்து வந்து பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடைபெறும் என தெரிவித்துள்ளனர். கௌதமி.